ரெடியா இருங்க. கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாகவே வரப்போகுதுங்க. ஒரு மிதமான மழை, கனமழையெல்லாம் முடிவுக்கு வந்து ஒரு மிக கனமழைக்குள்ள நம்ம போக போறோம். எப்போ, எந்த தேதியில அப்படின்னு சொல்லி நம்ம மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை நீங்க மறக்காம கேளுங்க. லைக் பண்ணாதவங்க வேகமா ஒரு லைக்கை போடுங்க. இல்ல ப்ரோ இப்பதான் ப்ரோ முத முதல்ல நான் பார்க்குறேன் அப்படின்னா உடனே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம உங்க நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாட்டுல மறுபடியும் அந்த மிக கனமழையினுடைய தீவிரம், எப்பா எங்களுக்கெல்லாம் வெயில் ரொம்ப கொடுமையா இருந்துச்சுங்க. எங்க தென் மாவட்டத்துல நாற்பது டிகிரி செல்சியஸ், முப்பத்தெட்டு டிகிரி செல்சியஸ், முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதத்துல பதிவாகியிருக்கு. இது எப்போதுமே இல்லாத அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்பவே தீவிரமா அதிகரிச்சிருக்கு. எங்களுக்கு ஒரு தீவிரமான மழை வரணும்னு சொல்லி தென் மாவட்டத்திலேருந்து பலரும் கேட்டிருந்தீங்க. மறக்காம தேதி குறிச்சிக்கோங்க. நிச்சயமா அந்த தேதிகளை நமக்கு மழை தீவிரம் கண்டிப்பாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். செப்டம்பர் முடிகிற வரைக்கும் மழை நமக்கு பகுதியாக தாங்க இருக்க போகுது. அதுல எந்த மாற்றமே கிடையாது. செப்டம்பர் முடிந்த கையோட அக்டோபர் தொடங்கியவுடன் பரவலாக கனமழை அதிகரிக்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா மிக கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்க்க ஆரம்பிச்சிடும். அது உள் மாவட்டங்கள்ல தொடங்கி தென் மாவட்டங்கள் வரைக்கும் ரொம்ப அதிகப்படியான மழை இருக்கு. இந்த மேற்கு தொடர்ச்சியில கொஞ்ச நாளா மழை வரலன்னு சொல்லிட்டு இருக்க தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களிலும் அக்டோபர் முதல் வாரங்களில் மிக கடுமையான மழை பொழிவு இருக்கு. இதை பத்தி மிக தெளிவாகவும் ரொம்ப விளக்கமாகவும் தான் நம்ம இந்த வானிலை அறிக்கையில பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை மறக்காம கேளுங்க, கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இதுவரை சரிவர மழை பெய்யாத மாவட்டங்கள் அப்படின்னா நிறைய மாவட்டங்கள் சொல்லிட்டே போகலாம். அதுல நிறைய கிராம பகுதிகள் கமெண்ட்ல பார்த்தோம். அது மட்டும் இல்லாம தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியில மழை ரொம்ப குறைவு. வட தமிழ்நாட்டிலேயாவது கொஞ்சம் பரவாயில்ல ப்ரோ, ஆனா எங்க தென் தமிழ்நாட்டுல ரொம்ப ரொம்ப மழை குறைவா இருக்கு. மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் மழை ரொம்ப குறைவா இருக்கு. எங்களுக்கு ஒரு மிக கனமழை கண்டிப்பா வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ்லாம் பார்த்தோம். ஆகவே இந்த ஒரு மிக கனமழைங்கிறது ஒரு பத்து சென்டிமீட்டர்ல இருந்து ஒரு பதினைந்து பதினாறு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் மழையானது நிச்சயமாக இந்த அக்டோபர் மாதத்துல எதிர்பார்க்க முடியும். அக்டோபர்ல ஆரம்பத்திலேயே நம்ம கனமழை அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிச்சு நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு மற்றும் எட்டு தேதிகள்ல பரவலாக நிறைய இடங்கள்ல நமக்கு மழை பொழிவு தீவிரமாகும். அப்புறம் இரண்டாவது வாரங்களிலும் கனமழை இருக்கும். அப்படியே படிப்படியாக ஒவ்வொரு நாளுமே ஒரு கனமழை தேதிகளாக அக்டோபர் மாதத்துல பார்க்கப்படுது. செப்டம்பர்ல வெயிலுடைய தாக்கம் வந்து நிறைய நேரங்கள் நம்ம அதிகமா இருந்துச்சு. மழை பொழிந்ததை விட வெயில் அதிகமா வந்தது தான் செப்டம்பர் மாதத்துல ரொம்ப அதிகம். ஆனா இப்போ அடுத்து வரக்கூடிய இந்த இரண்டு நாட்களும் அதுக்கப்புறமா வரக்கூடிய அக்டோபர் மாதங்களும் ஒவ்வொரு நாளும் ஒரு கனமழை பொழிவுகளாகவே நம்ம வந்து பார்க்க போறோம். ஆகவே இந்த எல்லா பகுதிகள் மேற்கு தொடர்ச்சியில நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, அதுக்கப்புறம் நீலகிரி மாவட்டம் முழுவதுமாகவே பரவலாக மழை கிடைக்கும். கோயம்புத்தூர் பகுதிகளில் நிறைய இடங்கள் நீங்க கமெண்ட்ல போடுறீங்க. பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, வால்பாறை, சோலையாறு, அப்புறம் கோயம்புத்தூர் வடக்கு பகுதிகளில் மேட்டுப்பாளையம், காரமடை, இங்க நிறைய பகுதியிலேருந்து நிறைய கேட்குறீங்க. அதுவும் மலை பகுதியிலேருந்துலாம் சில பேர் வந்து கமெண்ட் பண்றீங்க கோயம்புத்தூர்ல எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி.
ஏன்னா இந்த செப்டம்பர் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு அந்த மிதமான மழையானது பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதுவும் சில நேரங்கள் மட்டும்தான். அக்டோபர் தொடங்கியவுடன் அந்த முதல் இரண்டு வாரங்கள்ல கோயம்புத்தூர்ல கனமழை புரட்டி போடும். ஆகவே எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. அக்டோபர் முதல் இரண்டு வாரங்கள்ல நீங்க ரொம்ப உஷாரா இருக்கணும் மேற்கு தொடர்ச்சியில இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் மூன்றாவது வாரம் நான்காவது வாரம் வந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கிருங்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் மழை குறைஞ்சிரும். ஆகவே கோயம்புத்தூர் மாவட்டங்கள், நீலகிரி, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி ஐந்து மாவட்டங்களுமே தான் சொல்றோம். அக்டோபர் முதல் இரண்டு வாரங்கள்ல ரொம்ப ரொம்ப உஷாரா இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் வடகிழக்கு பருவமழை தொடங்கிருச்சுன்னா உங்களுக்கு மழை குறைந்து சென்னை பக்கம் அதிகமா மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். அடுத்ததாக நம்ம தென் மாவட்ட பகுதிகளும் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். தென் மாவட்ட பகுதிகள் ஏன்னா தென் மாவட்டங்கள்ல மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி இந்த பகுதிகள் முழுவதுமாகவே வெயில் உண்மையாகவே அதிகமாக வந்து பதிவாயிருக்கு. கிட்டத்தட்ட தொடர்ச்சியாகவே நமக்கு ஒரு ஐந்து முதல் ஆறு நாட்களாக முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ்லேருந்து நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கடந்த ஒரு வார காலகட்டங்கள் நம்ம பார்த்தோம். இந்த செப்டம்பர்ல ஆரம்பத்திலையும் மழை இல்லை, முடிவிலையும் மழை கிடையாது செப்டம்பர்ல. அது தென் மாவட்டங்கள் நிறைய பகுதிகளில் மழை குறைவாக தான் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தீங்க. சில இடங்கள்ல கனமழையும் பதிவானது. ஓரிரு நாட்கள் மட்டும் கனமழை பதிவாகிட்டு மீதமுள்ள இருபது நாட்கள் இருபத்தி ரெண்டு நாட்கள் வெயில மட்டும்தான் நம்ம அதிகமாக நம்ம தென் மாவட்டங்கள்ல பார்க்க முடிஞ்சுது. அக்டோபர் மாதமும் அப்படிதான் இருக்கும்னு சொல்லி தப்பா நினைச்சிடாதீங்க. வடகிழக்கு பருவமழை சாதாரணமா விட போறது கிடையாது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள், குறிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள்ல உங்களுக்கு மழையானது ரொம்ப அதிகமா இருக்கும். அதான் நம்ம தேதிகள் சொல்லியிருந்தோம். நான்காம் தேதி அக்டோபர் நான்குல இருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல தென் மாவட்டங்கள் முழுவதுமாகவே கன முதல் மிக கனமழைங்கிறது பதிவாக ஆரம்பிச்சிடும். வடகிழக்கு பருவமழை தொடங்கினதுக்கு அப்புறமும் நிறைய தாழ்வு பகுதிகள் உருவாகும் அப்படிங்கிறதுனால அடுத்தடுத்து கடலோர பகுதிகளில் இந்த வருஷம் நமக்கு கூடுதல் மழை பொழிவாகவே எதிர்பார்க்கப்படுது. டெல்டா மாவட்டங்கள் பத்தி சொல்லணும் அப்படின்னா தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை டெல்டா மாவட்டங்கள் பொறுத்தவரை உங்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமும் மிதமான மழை மட்டும் தொடர்ந்து பதிவாகும். உங்களுக்கு இப்போதைக்கு மிக கனமழை எதுவும் கிடையாது. மிக கனமழை, அதி கனமழை, வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவு அந்த மாதிரி எதுவுமே தென் மாவட்டங்கள்ல நம்ம அக்டோபர் முதல் வாரங்கள் நம்ம தேதி கொடுத்த மாதிரி டெல்டா மாவட்டங்கள்ல இப்போதைக்கு மழை வாய்ப்பு ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அக்டோபர்லையுமே கூட ஒரு மிதமான மழை முதல் அந்த மிதமான மழையிலேருந்து கனமழை வரைக்கும் தான் நமக்கு பதிவாகுமே தவிர மிக கனமழைங்கிறது இன்னும் நமக்கு உறுதியாகலை. கண்டிப்பாக உறுதி செய்யப்பட்ட பிறகு உங்களுக்கு மிக கனமழை வருமா வராதா அப்படிங்கிறத அறிவிப்புகள் நம்ம கொடுக்குறோம். தற்போதைய நிலவரப்படி மிதமான மழை மட்டும்தான் டெல்டாவில், அதிக அளவு மழை எதிர்பார்க்காதீங்க. அதுக்கப்புறம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் சில இடத்துல மிதமான மழை கிடைக்கும், சில இடத்துல கனமழையுமே கொட்டி தீர்க்கக்கூடும். ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை தீவிரமாக இருக்கும். பெரும்பாலும் நள்ளிரவு நேரங்கள் தான், நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் இந்த மழையை எதிர்பாருங்க. சில இடத்துல மாலை நேரங்களில் மிதமான மழை பதிவாகும், சில இடங்கள்ல நள்ளிரவு நேரங்களில் கனமழை கொட்டி தீர்க்கும். ஆகவே பகுதியாக விட்டு விட்டு இருக்கும். அக்டோபர் இரண்டு மூன்று தேதி வரைக்கும், அக்டோபர் மூன்றாம் தேதி வரைக்குமே இந்த பகுதியான மழை பொழிவா இருக்கும். அந்த மூன்றாம் தேதி தாண்டிய பிறகுதான் நமக்கு எல்லா மாவட்டம் முழுவதுமாகவே கனமழைங்கிறது பெய்ய ஆரம்பிச்சிடும்.
அதுக்கப்புறமா வட தமிழக உள் மாவட்டங்கள் பற்றி கேட்டிருந்தீங்க. திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, அதுக்கப்புறம் சேலம், நாமக்கல், கரூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த பகுதிகளுக்கெல்லாம் எங்களுக்கு எப்போதாங்க மழை வரும் அப்படின்னு. மழை வராமலாம் கிடையாதுங்க. நம்ம கிட்ட மழை அளவு எந்தெந்த தேதியில எந்தெந்த ஊர்ல எவ்வளோ மழை பதிவாயிருக்குங்கிற பட்டியல் நம்ம கிட்ட இருக்கு. திருவண்ணாமலை மாவட்டங்களாகட்டும், வேலூர் மாவட்டங்களாகட்டும், உள் மாவட்டத்துல மழை வராமலாம் கிடையாது, மழை வந்திருக்கு. சில இடத்துல மிதமான மழையும் சில இடத்துல கனமழையுமாக கொட்டி தீர்த்திருக்கு. ஆகவே மழை எங்கெங்கெல்லாம் பற்றாக்குறையா இருக்கோ, இல்லை உங்க ஊர்ல மழையே இன்னும் வரலங்க, சில பேர்லாம் ரெண்டு மாசமா மழை வரல, மூணு மாசமா மழை வரலன்னு சொல்லி கமெண்ட்ல போட்டு அவங்க ஊர் பேர்லாம் வேற போட்டுட்டு இருக்காங்க. அதனால எந்தெந்த பகுதிகளில் மழையினுடைய தீவிரம் ரொம்ப குறைவா இருக்கோ அந்த இடங்களுக்கு அக்டோபர் மூன்றாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். ஏற்கனவே மழை பெய்த பகுதிகளுக்கு தொடர்ச்சியாக அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு விட்டு விட்டு நமக்கு லேசான மழையும் மிதமான மழையும் தொடர்ச்சியாக பதிவாகும் நண்பர்களே. ஆகவே நீங்க மறக்காம ஒரு லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வடகிழக்கு பருவமழை அக்டோபர் மூன்றாவது வாரம் எதிர்பார்க்கப்படுது. ஆனா சீக்கிரமாகவே தொடங்கிரும். இந்த வருஷம் நமக்கு எவ்வளவு சீக்கிரம் வட வடகிழக்கு பருவமழை தொடங்குமோ மிக விரைவில் தொடங்க வாய்ப்பு. அது மட்டும் இல்லாம நம்ம எல்னினோ எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து லானினா வந்து ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறதுனால மழை பொழிவு நமக்கு வந்து அதிகமாகவே இந்த வருஷம் காத்திருக்கு. டிசம்பர்ல அதிகப்படியான மழை கிடைக்கும். நவம்பர் இறுதியில நவம்பர் பதினைந்துல இருந்து டிசம்பர் முப்பது வரை இந்த காலகட்டங்கள்ல இன்னும் கூடுதலான அந்த அதிக மழை பொழிவுங்கிறது இந்த நேரங்களை தான் நம்ம இன்னும் எதிர்பார்க்க முடியும். நவம்பர் பதினைந்து வரைக்கும் கனமழை, மிக கனமழை இப்படியே நமக்கு மாறி மாறி போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறமா நவம்பர் பதினைந்து தாண்டிய பிறகுதான் அந்த அதி கனமழைன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுற மழை பொழிவுலாம் நவம்பர் பதினைந்துக்கு பிறகுதான் இந்த வருஷம் காத்துக்கிட்டு இருக்கு. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.